Hi friends, welcome to Achu Jaishu volgs. இன்றைக்கி என்ன ரெசிபி வீடியோ பார்க்க போகிறோன்னா நெல்லிக்காய் சாதம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வீடியோ தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் சாதம் செய்கிறதுக்கு இன்றைக்கி 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை இது போல் நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதோடு துருவி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நெல்லிக்காயோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்ட பிறகு வடித்து வச்சுருக்க சாதத்தை அதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கடைசியாக கொத்தமல்லி தலையை சேர்த்து கிளறி விட்டு பரிமாறுங்க. சூப்பரான நெல்லிக்காய் சாதம் ரெடி. உங்கள் குழந்தைங்க நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி சாதம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவே சாப்பிட்டு வருவாங்க. ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ரெசிபி வீடியோட பார்க்கலாம். பாய்.